துவக்கத்திலிருந்தே காங்கிரசினுடைய தவறான அணுகுமுறை, தவறான நடவடிக்கைகளால் இன்றைக்கும் ஒரு லிங்கரிங் இஷ்யூவாக ஜம்மு காஷ்மீர் இஷ்யூ இருந்து கொண்டிருக்கு. இராணுவம் பெற்ற வெற்றியை மேசையிலே தவற விட்டது இந்திரா காந்தி அரசாங்கம். அந்த முட்டுக்கட்டையை எடுத்தா தேர் இழுக்கணும். இந்த மரியாதை தம்பரான் கிராமத்தில் தான் சொல்லித்தான் எல்லாம் நடக்கிறதுன்னு நினச்சிக்கிட்டு இந்த முட்டுக்கட்டையை அந்த தொழிலாளிகள் எடுத்துக்கொண்டே வைக்க போகும்போது ஆ நிறுத்து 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 அப்படின்னு ஆ உடனே அதை முட்டுக்கட்டை எடுக்கும்பொழுது ஆ இழு இழுன்னு அந்த மாதிரி ட்ரம்ப் ஏன் இப்படி ஒரு மோசமான ஒரு பிஹேவியர் ட்ரம்ப்புக்கு வந்தது அப்படின்னு நமக்கு தெரியல. மூன்றரை மணிக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து
பேச்சுவார்த்தை.
ஒப்புக்கொண்டு விட்டார்கள் பேசி. அஞ்சரை மணிக்கு தானே ட்ரம்ப் ட்வீட் போடுறார், அது காரணம் என்ன அப்படின்னு கேட்குறார். இதை ட்ரம்ப்பை தான் கேட்கணும் நம்ம. கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் நீங்கள் போய் சுப்ரீம் கோர்ட்டில் அதுக்கு ஸ்டே வாங்குறீங்களே, எவ்வளோ மோசமான நபர்கள் நீங்கள். திராவிட முன்னேற்ற கழகம்னாலே பெண் இனத்துக்கே விரோதமான ஒரு கட்சி, பெண்கள் வன்கொடுமைக்கு காரணமாக இருக்கிற ஒரு ஆட்சி. அரசாங்கம் மாறலாம், காவல்துறை அதே தான். அன்றைக்கே நீங்கள் சிபிஐ கேட்டீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இது ஒரு பெரிய சீக்கு. பக்கத்து வீட்டில் குழந்தை பிறந்தா கூட தான் கிளைம் பண்ணுறது, இது அந்த அரசாங்கத்தின் சீக்கு. அந்த மாதிரி தான் அவங்க த கனிமொழி அவர்களும் இதுக்கு அவங்க கிரெடிட் எடுத்துக்கிறது. பெரிய பெரிய சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு முன்னாடி, சென்ட்ரல் ஸ்கூலுக்கு முன்னாடி, ஏன்னா சமுதாயத்தின் க்ரீம் ஆஃப் எலைட் அவங்களோட குழந்தைகள் படிக்கிற ஸ்கூலுக்கு முன்னாடி எல்லாம் பொட்டலம் விற்கிறது நடந்துக்கிட்டு இருக்கே, இந்த அரசாங்கம் என்ன பண்ணி கொண்டு இருக்கு? இது டோட்டலி இம்மொராலிட்டி பீப்புள். டிஎம்கேன்னா இம்மொராலிட்டி, அதனால தான் இவங்க இந்த மாதிரி நடக்கிறாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பஹல்காமில் இருபத்தி ஆறு அப்பாவி சுற்றுலா பயணிகள் வந்து இஸ்லாமிய தீவிரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்டாங்க. மத்திய அரசாங்கம் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்ற பேரில் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்துருக்காங்க. முதல்ல இந்த இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பாகிஸ்தானை சேர்ந்த அவர்கள் ஆதரவு இருக்கின்ற பயங்கரவாதிகள் மதத்தை கேட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள் என்ற செய்தி வந்தது. நேற்றைய தினம் நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்தும் பொழுது பாரத பிரதமரும் அதை வலியுறுத்தி இருக்கார். ஆகவே ஒரு மதவெறி கொண்ட அமைப்பை பயன்படுத்தி பாகிஸ்தான் எல்லை தாண்டி பயங்கரவாதத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. அதனால தான் இந்த சம்பவம் நடந்த உடனே பாரத பிரதமர் இதற்கு காரணமானவர்கள், அவர்கள் பின்னணியில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் தேடி கண்டு அவர்களை தண்டிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை மே ஆறாம் தேதி இரவு நடத்திய செயல்பாட்டின் மூலமாக நிரூபித்து காட்டியிருக்கிறது இந்திய அரசாங்கம். இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இறுதியிலிருந்து பழங்குடியினர் என்கின்ற போர்வையில் நாலாயிரம் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் ஜம்மு காஷ்மீருக்குள் வந்து முழு ஜம்மு காஷ்மீரையும் கைப்பற்றினார்கள். அந்த சமயத்தில் ராஜா ஹரிசிங்கனுடைய கோரிக்கையை ஏற்று இந்திய இராணுவம், ஏன்னா அது வரைக்கும் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் இந்தியாவோடு இணையலை, இந்தியாவோடு இணையாத மூன்று பகுதிகள் ஜம்மு காஷ்மீர், ஜுனாகட், ஹைதராபாத், அதெல்லாம் பிற்காலத்தில் இணைந்து. ஆகவே நாற்பத்தி ஏழிலிருந்தே பாகிஸ்தானுக்கு ஜம்மு காஷ்மீர் ஒரு உறுத்தலான விஷயமாக இருந்து வந்து கொண்டிருக்கிறது. அதில் நாம் பார்ப்போமே ஆனால் ராஜா ஹரிசிங்கனுடைய கோரிக்கையை ஏற்று இந்திய இராணுவம் பாகிஸ்தானுடைய இராணுவ வீரர்களை பின்னுக்கு தள்ளி மூன்றில் இரண்டு பங்கு ஜம்மு காஷ்மீர் பகுதியை மீட்டு கொண்டிருந்த நிலையிலே நம்ம இராணுவம் முன்னேறி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் ஜவஹர்லால் நேருவின் மிக தவறான அணுகுமுறை யூனிலேட்ரல் சீஸ்ஃபயர், ஒருதலை பட்சமான போர் நிறுத்தம் அறிவித்ததுனால தான் இன்றைக்கி நாம் சொல்லக்கூடிய பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருங்கிறது இருக்குது. அன்னைக்கு நேரு ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வாய முடின்னு இருந்திருப்பாரே ஆனால் இந்திய இராணுவம் முழுமையான ஜம்மு காஷ்மீரையும் நாம் மீட்டு இருப்போம். ஆகவே துவக்கத்திலிருந்தே காங்கிரஸினுடைய தவறான அணுகுமுறை, தவறான நடவடிக்கைகளால் இன்றைக்கும் ஒரு லிங்கரிங் இஷ்யூவாக ஜம்மு காஷ்மீர் இஷ்யூ இருந்து கொண்டு இருக்கு.
இல்லை, நேரு அவர்களுடைய தவறான நடவடிக்கையால் ஆக்குபைடு காஷ்மீர் வந்து அவங்களுக்கு போயிருச்சுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. பத்து ஆண்டுகளாக பாஜக என்ன பண்ணிட்டு இருக்குன்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
நீங்கள் நாம் வந்து பல யுத்தங்கள் பார்த்துருக்கோம். நேரடியாக மூன்று யுத்தங்கள் நடந்திருக்கு. நாம் பாராளுமன்றத்திலே நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது the only unfinished task with regard to Kashmir is retrieving Pakistan occupied காஷ்மீர்னு அனைத்து கட்சிகளுடைய ஆதரவோடும் பாராளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ஏன்னா நீண்ட காலமாக நம்ம அகண்ட பாரதத்தை வலியுறுத்திக்கிட்டு வந்தோம்.
இல்லை, நீங்கள் அகண்ட பாரதம்ங்கிறது it's a concept. அதை வந்து இந்த பத்து வருஷ மோடிஜி அரசாங்கத்தில் பொருத்தி பார்க்கறதுங்கிறது, ஏனென்றால் சரித்திர கால நிகழ்வு ஆப்கானிஸ்தான் வர பாரதத்தின் பகுதியாக இருந்தது. ஆகவே இப்போ அதெல்லாம் பற்றி நாம் பேசிக்கொண்டிருப்போமே ஆனால் இன்னைக்கு அது கவைக்கு உதவாது. ஆனால் காங்கிரஸ் அரசாங்கம் இரண்டாவது மிகப்பெரிய தவறு செய்தது என்னன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பங்களாதேஷ் விடுதலை போர், பங்களாதேஷ் லிபரேஷன் வார், அந்த வாரில் இந்திய இராணுவத்தின் மிகப்பெரிய பராக்கிரமத்தினால் தொண்ணூற்றி மூவாயிரம் பாகிஸ்தானுடைய இராணுவ வீரர்கள் பிரிசனர் ஆஃப் வார், போர் கைதிகளாக இந்திய இராணுவத்தால் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டிருந்தார்கள். அப்போ சிம்லா ஒப்பந்தத்தின் பொழுது இந்திரா காந்தி தலைமையிலான அரசு என்ன செஞ்சிருக்கணும்? இப்போ பாகிஸ்தானோட பிடி நம்ம கையில் இருக்கு, பாகிஸ்தான் தோத்து போயிருக்கு, அதன் பங்களாதேஷ் லிபரேட் ஆகிருக்கு. பாகிஸ்தானுடைய பிரதமர் புட்டோ அவர்கள் சிம்லாவில் திருமதி இந்திரா காந்தியோடு ஒப்பந்தம் போடுறதுக்கு வரார். அப்போ என்ன செஞ்சிருக்கணும் திருமதி காந்தி? இராணுவம் பெற்ற வெற்றியை மேசையிலே தவற விட்டது இந்திரா காந்தி அரசாங்கம். ஏனென்று சொன்னால், அன்னைக்கு பாகிஸ்தானை புட்டோ கிட்ட நீ பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை இந்தியாவில் ஒப்படைச்சிடு, அப்பதான் இந்த தொண்ணூத்தி மூவாயிரம் பேரை நான் விடுதலை பண்ணுவேன். ஏன்னா ஒரு இராணுவ வீரரை ஒரு நாடு உருவாக்க எவ்வளவு பணம் செலவு இருக்கு, கால விரயம், அனுபவம். நாளைக்கு இந்த தொண்ணூற்றி மூவாயிரம் பேரை பாகிஸ்தான் ரீ ரெக்ரூட் பண்ணணும்னா அனுபவம் இல்லாதவர்களாக இருப்பாங்கல்ல. அப்போ பாகிஸ்தானுடைய பிடி நம்ம கையில் இருக்கும் பொழுது அதையும் இந்திரா காந்தி அரசு தவற விட்டது. அவை இந்த ரெண்டு காங்கிரஸ் பிரதமருடைய the height of folly, மிக தவறான முடிவுகளால் தான் இன்றைக்கும் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பாகிஸ்தான் கிட்ட இருக்கு. நீங்கள் இதில் நாம் என்ன செய்யறதுங்கிறதுக்கு இப்போ நேற்றைய தினம் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் பேசும்பொழுது தெளிவாக சொல்லியிருக்கார். ரெண்டு விஷயத்தின் அடிப்படையில் தான் இந்த ஆப்ரேஷன் சிந்து வந்து it is put on hold only, ஸ்தகித் கியா கயா, சரியான வார்த்தை மாண்புமிகு பிரதமர் உபயோகப்படுத்தியது. இது நிறுத்தப்படவில்லை, இது அதாவது இது ரத்து செய்யப்படவில்லை, it is put on hold, அதை நாம் ஒத்தி போட்டிருக்கோம். இனிமேல் கொண்டு இந்த ரெண்டு விஷயத்தில் ஒன்று பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை வெக்கேட் பண்ணுறது, ரெண்டாவது டெரரிசத்துக்கு ஆதரவு கொடுக்க கொடுக்க மாட்டேன்னு பாகிஸ்தான் இப்போ சொல்லி இருக்கிறத கடைபிடிக்கிறது. இந்த ரெண்டு இஷ்யூவை பொறுத்து தான் நாம் அடுத்து நம்ம நடவடிக்கை எப்படி இருக்கும்னு முடிவு பண்ணுறோன்னு. ஆக முதல் முறையாக பார்லிமெண்ட்ல நரசிம்மராவ் இருக்கும்பொழுதே தீர்மானம் போட்டோம். ஆனால் இப்போ அதை செயலாக்கத்துக்கு நீ பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை நீ ஒப்படைக்கணும், டெரரிஸ்டை கைவிடணும்னு ரெண்டு கண்டிஷன் நேற்றைய தினம் பிரதமர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
நேற்று பிரதமர் அவர்களுடைய ஸ்பீச்லையும் சொல்கிறாரு, இனி இந்த அணு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு மிரட்டுற வேலையெல்லாம் வேண்டாம், உலக நாடுகளுக்கு எச்சரிக்கையாக சொல்கிறாரா? யாருக்கு எச்சரிக்கையாக சொல்கிறாரு பிரதமர் மோடி?
இல்லை, பாகிஸ்தான் தானே தொடர்ந்து அணு ஆயுதம் இருக்கு எங்கிட்ட, எந்த அணு ஆயுதம் இருக்குது அப்படின்னு மிரட்டிக்கிட்டே இருந்தது. இந்த ஊழ மிரட்டல் ஏன்? நம்ம முதல்ல பாகிஸ்தான் ஏன் பணிந்தது அப்படிங்கிறதுக்குள்ளே போகணும்னு சொன்னால், இந்தியா ரொம்ப தெளிவாக மெட்டிகுலஸாக நம்ம கருத்துக்களை செயலாக்கம் பண்ணியிருக்கோம். ஒன்று, ஒன்பது இடங்கள் ஜெய்ஷ் முகமதுடைய தலைமையகம் பகல்வாப்பூர், அங்கேயும் சரி, அடுத்தது லஷ்கர் இ தொய்பாவுடைய தலைமையகம், இது ரெண்டுமே அடித்து நொறுக்கப்பட்டது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ம
இல்லை சார், அங்கே ஒரு கேள்வி அடுத்து நொறுக்கியிருக்காங்க. எத்தனை பாடியை நீங்கள் வந்து கொண்டு ஐடென்டிஃபை பண்ணியிருக்கீங்கன்ற செய்தியாளர்கள் அந்த இராணுவத்தினர்கிட்ட கேள்வி எழுப்புறாங்க.
அது அது ஒரு முட்டாள்தனமான கேள்வி இல்லையா?
அது எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு அசஸ்மெண்ட்டாக தான் இருக்க முடியும். காரணம், மசூத் அசாரே ஜெய்ஷ் முகமதுடைய தலைவர், தமிழ்நாட்டில் இது இந்தியாவில் நடந்து கொண்டு இருக்கின்ற எல்லா பயங்கரவாதத்திற்கும் பின்னணியில் இருக்கக்கூடிய நபர். அந்த நபரே என்ன சொல்றார்? என்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர் பத்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், தம்பி, தம்பி மனைவி, சகோதரி எல்லாருமே. அப்போ துல்லியமாக நாம் தாக்கி இருப்பதால் நம்ம இராணுவ அமைச்சருடைய அசஸ்மெண்டின் படி நூற்றி நாற்பது பேர் பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு. இதை நம்ம அங்கே போய் பாடி கவுண்ட் பண்ண முடியுமா? நம்ம பக்கத்து லாஸே என்னன்னு அறுதிட்டு உறுதியாக சொல்ல முடியாது என்னென்ன ஆயிருக்குன்னு. ஏன்னா அவங்க பார்டரில் சி சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட்டை வயலேட் பண்ணாங்க. அதில் என்ன நடந்திருக்குன்னு இனிமே தான் சொல்ல முடியும். அதனால் இந்த ஒன்பது இடங்கள், அதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களுக்கு பாகிஸ்தான் ஆர்மி கூட எதிரி இல்லை, பாகிஸ்தான் மக்கள் எதிரி இல்லை. ஆனால் அங்கு நம்ம நாட்டுக்கு எதிராக பயிற்சி பெற்று கொண்டிருக்கின்ற, நம் நாட்டின் மீது எல்லை தாண்டி பயங்கரவாதத்தில் ஈடுபடுகின்ற தீவிரவாதிகள் தான் அப்படின்னு சொன்னோம். அந்த தீவிரவாத முகாம்கள் மட்டும்தான் நாம் அழிச்சிருக்கோம். ஆனால் அதோடு பாகிஸ்தான் நிறுத்தி இருந்திருக்குமானால் இது எதுவுமே அதுக்கு அடுத்து மறுநாள்லேருந்து நடந்தது எதுவும் நடந்திருக்காது. நம்ம ஆறாம் தேதி இரவு ஒன்று மணி ஒன்று அஞ்சுலேருந்து ஒன்று முப்பது வரை இருபத்தைந்து நிமிடம் நடந்த தாக்குதலில் இந்த ஒன்பது முகாம்கள் அழிக்கப்பட்டது. அதோடு பாகிஸ்தான் விட்டு இருக்குமானால் அதுக்கப்புறம் எஸ்கலேட் ஆகியிருக்காது. ஆனால் பாகிஸ்தான் என்ன செஞ்சது? அதர்மமாக ஜம்மு காஷ்மீரில் குடிமக்கள் மீது, பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி பதினாறு பேர் இறந்து போனாங்க. நம்ம இராணுவ இதில் ஐஏஎஃப்னுடைய இதில் ஆப்ரேஷன்ஸில் இறந்தவர்கள் ரெண்டு பேர் தான். ஆனால் பதினாறு பேர் பொதுமக்கள், பாகிஸ்தானுடைய பொதுமக்களை குறிவைத்து தாக்குற சம்பவம் நடந்ததுனால தான் தொடர்ந்து நாம் அடிக்க வேண்டியிருந்தது. அதுலேயும் எட்டு ஒம்பது தேதிகளுக்கு அப்புறம் பத்தாம் தேதி அன்று காலையில்
இதுலேயும் அவங்க பள்ளிக்கூடத்தெல்லாம் டார்கெட் பண்ணியிருந்தாங்கன்ற ஒரு செய்தியை
நம்ம ஒன்றும் டார்கெட் பண்ணலை.
இல்லை, பாகிஸ்தான் டார்கெட் பண்ணியிருந்தாங்க.
இந்த பாகிஸ்தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க, கோவில், பள்ளிக்கூடங்கள், குடியிருப்புகள் இதெல்லாம் டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் பார்த்தா அவங்க எழுநூறுக்கு மேற்பட்ட ட்ரோன்ஸ் அண்டு மிசைல் நம்ம மீது அனுப்பியிருக்காங்க தாக்குதலுக்கு. ஆனால் ஜலந்தரில் விழுந்த ஒன்று தான் கீழே நம்ம நாட்டுக்கு உள்ளே விழுந்தது, மீதி எல்லாம் விண்வெளியிலேயே நியூட்ரலைஸ் ஆச்சு. ஆகவே நம்மளுடைய நீங்கள் குறிப்பாக நாம் இதில் சொல்லணும்னு சொன்னால் டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டு, எக்ஸ்பர்டைஸ், ரெண்டாவது நம்முடைய ஆயுதங்களுடைய குவாலிட்டி, இதுதான் நாம் வந்து மிகப்பெரிய அளவில் பாகிஸ்தானை வந்து எதிர்கொண்டதுக்கு காரணம். ஆகவே இதில் இறுதியாக நடந்தது என்ன, பத்தாம் தேதி காலையில் வந்து அதனுடைய விமானத்தளங்கள், மிகப்பெரிய விமானத்தளங்கள், நான்கு விமானத்தளங்கள் தரைமட்டமாக்கப்பட்டது. ஒன்று இஸ்லாமாபாத்லேருந்து நாலு கிலோமீட்டரில், எந்த விமானத்தளத்திலிருந்து வெளிநாட்டு தலைவர்கள் வந்து இறங்குவாங்க, வெளிநாட்டுக்கு இங்கிருந்து போவாங்க, அந்த மாதிரி இருந்த விமானத்தளம். அதே மாதிரியாக பாகிஸ்தான் எங்கே நாங்கள் அணு ஆயுதம் வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதில் நம்ம சரியான கண்டறிதல் மூலமாக நீங்கள் அப்போ நாம் அந்த அணு ஆயுதங்களை நேரடியாக அழிக்கலை, அது எங்கேருந்து லான்ச் பண்ணானோ அந்த ஏர் ஸ்ட்ரிப்பை தரைமட்டமாக்கிட்டோம். என்னன்னு சொன்னால் அவன் நினச்சா கூட அதை எடுக்க முடியாது, சிவகாசி பட்டாசு தான் அது, அணு ஆயுதம் இல்லை. ஆகவே அந்த மாதிரியாக அவன் எங்கேருந்து அதை வந்து செலுத்துவானோ திட்டமிட்டிருக்கானோ அந்த விமானத்தளத்தை நாம் அடித்து நொறுக்கிட்டோம். ஆகவே இதை பார்த்து பாகிஸ்தான் மிரண்டு போனது. ஏன்னா நம்ம director general of military operations D G M O அவரும் நான் மூன்று இராணுவ தளபதிகள், நேவி, ஏர்ஃபோர்ஸ், ஆர்மி, அவங்க எல்லாரும் பத்திரிகையாளர் கொடுக்கும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்க, அவர்கள் மண்டியிட்டார்கள், தே பெக்டு. காரணம் என்னன்னா இவ்வளவு ஒரு பெரிய அழிவை வந்து சில மணி நேரத்துக்குள்ளே இந்தியாவால் ஏற்படுத்த முடியும்னா நம்மால் சர்வைவ் ஆக முடியாதுங்கிறதுனால பாகிஸ்தான் இந்த அந்த பாகிஸ்தானுடைய டிஜிஎம்ஓ இந்திய டிஜிஎம்ஓவை கான்டாக்ட் பண்ணி நாங்கள் இப்போவே நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நாம் ஆரம்பத்துலேருந்தே மாண்பு பிரதமர் மோடி அவர்களின் அரசினுடைய நிலைப்பாடு, நாம் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக யுத்தம் செய்யணுங்கிறதுக்காக இல்லை, முதல் தீவிரவாதிக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தோம். பாகிஸ்தான் அதோடு நிறுத்தி இருந்தால் எஸ்கலேட் ஆகியிருக்காது. ஆனால் அவங்க மீண்டும் ஆத்திரமூட்டுகின்ற விதத்தில் நம்முடைய பொதுமக்களை தாக்கினதுனால நாம் மேற்கொண்டு பாகிஸ்தானுடைய விமானத்தளங்கள் ஆகியவற்றை நாம் அழிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது.
அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவித்ததற்கான காரணம் என்னன்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. மூன்றாவது நபர் ஏன் உள்ள வரணும்?
அதாவது இல்லை, அது சொல்கிறேன் என்ன, இப்போது கிராமத்தில் சொல்லுவாங்க மரியாதை தம்புறான்னு. அதாவது இப்போ தேர் தேரோட்டம் நடக்குது, நடக்கிறத அந்த தேர் நிறுத்தணும்னா என்ன பண்ணுவாங்க, முட்டுக்கட்டைன்னு பேர். அதனால தான் நம்ம இதுக்காக நீ ஏன்டா முட்டுக்கட்டை போடுற அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த வழக்கமே வழக்கு எப்படி வந்ததுன்னு சொன்னால், முட்டுக்கட்டைன்னு ஒரு இது இருக்கும், அதை கொண்டு தேர்காலில் வைப்பாங்க, வச்சதும் தேர் நிற்கும். அதே மாதிரி அந்த முட்டுக்கட்டையை எடுத்தால் தேர் இழுக்கணும். இந்த மரியாதை தம்புறான் கிராமத்தில் தான் சொல்லித்தான் எல்லாம் நடக்கிறதுன்னு நினச்சிக்கிண்டு இந்த முட்டுக்கட்டையை அந்த தொழிலாளிகள் எடுத்துக்கொண்டே வைக்க போகும்போது ஆ நிறுத்து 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 அப்படின்னு ஆ உடனே அதை முட்டுக்கட்டை எடுக்கும்பொழுது ஆ இழு இழுன்னு அந்த மாதிரி ட்ரம்ப் ஏன் இப்படி ஒரு மோசமான ஒரு பிஹேவியர் ட்ரம்ப்புக்கு வந்தது அப்படின்னு நமக்கு தெரியல. ஏனென்றால் நான் பாகிஸ்தான் டிஜிஎம்ஓ பேசி அது நேரடியாக நம்மிடம் பேசியிருக்கிறது. இதைத்தான் திரு ப சிதம்பரமே கேட்டிருக்கார். மூன்றரை மணிக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து
பேச்சுவார்த்தை.
ஒப்புக்கொண்டு விட்டார்கள் பேசி. அஞ்சரை மணிக்கு தானே ட்ரம்ப் ட்வீட் போடுறார், அது காரணம் என்ன அப்படின்னு கேட்குறார். இதை ட்ரம்ப்பை தான் கேட்கணும் நம்ம. சசி தரூர் போன்றவர்கள் ரொம்ப கரெக்டாக பேசியிருக்காங்க. ஏன்னா எந்த விதத்தில் நாம் அவங்கள இந்த டாக்ஸுக்கு இன்வை இன்வைட் பண்ணோமா? இல்லை. முதல்ல ட்ரம்ப்பும் துணை ஜனாதிபதி இங்கே இந்தியாவிலே அப்போ இருக்கார், அவர் இருக்கிறத தான் இந்த தாக்குதலே ஏப்ரல் இருபத்தி ரெண்டு தாக்குதல் நடக்குது. அந்த சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்களில் அமெரிக்கன் கவர்மெண்ட்டும் சொல்லுது, ட்ரம்ப் சொல்கிறார், அவங்க துணை ஜனாதிபதி சொல்கிறார், எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இது அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற விஷயம், இதில் எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படித்தானே அவங்க பேசினாங்க. அப்போ திடீர்னு கடைசியில் பேசி முடிச்சதுக்கப்புறம் மூன்றரைக்கு பேசினதுக்கப்புறம் அஞ்சரைக்கு அவர் ஏன் ட்வீட்டு போடணும்? அதனால் இதில் எந்த விதத்திலும் we have not involved America.
நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்திய இராணுவத்திற்கு ஆதரவாக பேரணியும் போயிருக்காரு. இன்றைக்கி அவங்க அதிகாரப்பூர்வ நாளேடுத்தான முரசொலியில் ஒரு வார்த்தையை ஒன்று பதிவிட்டிருக்காங்க. என்னன்னாக்க, சீனா போகிறப்ப நாங்கள் வந்து திராவிட நாடு கோரிக்கை வந்து அண்ணா விட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. திருமாவளவன் அவர்கள் பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கை என்ற முறையில் இந்தியர்கள் ஆதரவு கொடுக்கிறார்கள், ஆனால் இந்துத்துவாவின் அஜெண்டாவான்ற தோற்றத்தை இங்கே ஒரு சிலர் ஏற்படுத்த முயற்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நான் என்ன சொல்கிறேன், திருமாவளவன்லாம் பற்றி நாம் கேர் பண்ணவே அவசியம் இல்லை. அந்த சரக்கு மிடுக்கு தீய சக்தியை பற்றி யாரும் கவலைப்படுறது இல்லை. அதனால் நாம் வந்து இந்த இது பிரீஃபிங் இராணுவ நடவடிக்கைகள் பற்றி மே ஆறாம் தேதியிலிருந்து நடந்த சம்பவங்களை ஊடகங்களுக்கு அதை நேரேட் பண்ணது சொன்னது யார்? சோஃபியா குரேஷி. அவர் முஸ்லீம் பெண் இல்லையா? இன்னொரு நபர் என்ன பெண்மணி சீக்கிய சமூகத்தை சேர்ந்தவர். ஆகவே ரெண்டு பேருமே ஹிந்து இல்லையே. அதனால் இவர்கள் வேண்டுமென்றே அந்த மாதிரியாக ஒரு உருவகத்தை ஏற்படுத்தணும். அது என்னன்னா வெட்கங்கெட்ட வாக்கு வங்கி அரசியல். தங்களுக்கு சிறுபான்மை ஓட்டு, குறிப்பாக முஸ்லிம்கள் ஓட்டை தங்கள்கிட்ட தக்க வச்சுக்கணுங்கிறதுக்காக இவங்க எழுப்பக்கூடிய ரேட்டலிங் நாய்ஸ், அவ்வளவுதான்.
நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆதம்பூர், பஞ்சாப் எல்லையில் இருக்கக்கூடிய அந்த ஆதம்பூர் விமானப்படை தளத்துக்கு நேரடியாக போயிருக்காரு. பா பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில் அந்த விமான தளத்தை வந்து நாங்கள் தாக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் வெளியாயிருச்சு. என்ன காரணத்துக்காக பிரதமர் அங்கே நேரடியாக போய்
அதாவது இது முத நாளே ஒரு சம்பவம் நடந்தது. நம்ம சென்னையை சார்ந்த ஒரு ஆங்கில பத்திரிகை, அது ஒரு காலத்தில் தேசபக்தி இருக்கிற பத்திரிகையாக இருந்தது. இப்போ அதனுடைய தலைமை வந்து கம்யூனிஸ்ட்டு ரேடிக்கல்ஸ் கையில் போயிட்டதுனால அவங்க பாகிஸ்தானோட செய்தியை ரெண்டு இந்திய போர் விமானங்கள் வீழ்த்தப்பட்டது அப்படிங்கிற செய்தியை பப்ளிஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மத்திய அரசு வந்து சுட்டி காட்டிய பிறகு அதை அவங்களோட வலைதளத்திலேருந்து ரிமூவ் பண்ணாங்க. அதே மாதிரி பாகிஸ்தான் என்ன பண்ணுது, இந்த அவங்க நாட்டு மக்களுக்காக அவங்கள வந்து நாங்கள் ஏதோ செஞ்சிட்டோம் அப்படின்னு தன் நாட்டு மக்களை திருப்தி பண்ணுறதுக்காக பொய்களை அவர்கள் கட்டவிழ்த்து விட்டு கொண்டு இருக்கிறார்கள். பஞ்சாபில் இருக்கிற ஆதம்பூர் விமான தளம் அது கூட நாங்கள் அடித்து நொறுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னதுனால அது இல்லைன்னு நம்ம வெறும் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துட்டு இல்லாமல் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நேராக போய் வந்து காரணம் யா எல்லாரும் எதிர்பார்க்கிறத செய்கிறது கிரேட் மேன் இல்லையே, அதனால் யாரும் எதிர்பாராத விதத்தில் உலகத்துக்கு அந்த உண்மையை காட்ட வந்து, ஏன்னா சீயிங் is believing.
யாரும் எதிர்பார்க்காத விதமாக போய்
அங்கே நம்ம விமானப்படை வீரர்களோட விமான தளம் இன்டாக்டாக இருக்கிறத உலகுக்கு காட்டுறதுக்காக மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் இன்றைக்கி போயிருக்காங்க. It's a good action on the part of our honourable prime minister.
Pollachi பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் ஒன்பது பேருக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த தீர்ப்பு?
அதாவது அதில் வார்த்தை சரியாக பயன்படுத்தியிருக்காங்க, சாகும் வரை ஆயுள் தண்டனை.
சாகும்.
அதனால் இந்த இடையில வந்து இன்னாருக்கு பிறந்த நாள், எழுபத்தஞ்சாவது வருஷம், நூறாவது வருஷம் அப்படிலாம் யாரும் இவங்களை ரிலீஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது வரவேற்கத்தக்கது. நாம் இந்த மாதிரி நிர்பயா கேஸ்லேருந்தே இந்த மாதிரியான குற்றங்களுக்கு தூக்கு தண்டனை கூட கொடுக்கலாம், மரண தண்டனை கூட கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் நாட்டில் பரவலாக மக்களிடையே இருக்கின்ற ஒரு கருத்து. அதனால் இந்த தீர்ப்பை வரவேற்கிறேன்.
கனிமொழி அவர்கள் அந்த எதிர்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் போராட்டத்தின் பேரில் தான் வந்து எடப்பாடி அவர்கள் சிபிஐக்கு இந்த கேஸை மாற்றினாங்க அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார்.
நான் என்ன சொல்கிறேன், வெக்கமே இல்லையான்னு கேட்குறேன் நான் டிஎம்கேக்கு. நான் எந்த பர்சனையும் பற்றி தனி தனியாக கேட்கல. நீதிமன்றமே பத்து வயது பெண் குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட கேஸில் நீதிமன்றம் சிபிஐக்கு கொடுத்துருக்கு. கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் நீங்கள் போய் சுப்ரீம் கோர்ட்டில் அதுக்கு ஸ்டே வாங்குறீங்களே, எவ்வளோ மோசமான நபர்கள் நீங்கள். திராவிட முன்னேற்ற கழகம்னாலே பெண் இனத்துக்கே விரோதமான ஒரு கட்சி, பெண்கள் வன்கொடுமைக்கு காரணமாக இருக்கிற ஒரு ஆட்சி. அப்படி இருக்கிறத நீங்கள் இதை பண்ணின நீங்கள் மா முந்தைய அதிமுக அரசாங்கம் சிபிஐக்கு இந்த வழக்கை கொடுத்ததுக்கு நீங்கள் எதுக்கு கிரெடிட் எடுக்க நினைக்கிறது? முத நான் கேட்குறேன், கொஞ்சமானும் பொறுப்புணர்வு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அதனுடைய தமிழக அரசுக்கு இருக்குமானால் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வாங்கியிருக்கிற ஸ்டேயை ரத்து பண்ணிட்டு சிபிஐ அந்த கேஸை நடத்தட்டும்னு சொல்லிட்டு வாங்க. யாரை ஏமாத்துறீங்க? இதெல்லாம் இனிமேல்லாம் மக்களை வந்து இது வந்து சோஷியல் மீடியா யுகம்.
சிறப்பாக விசாரிக்கக்கூடிய தமிழக காவல்துறை இருக்கும்போது எதுக்கு சிபிஐ என்ற ஒரு கேள்வி.
அப்போ அன்றைக்கி ஏன் கேட்டீங்க? காவல்துறை அதே தானே, அரசாங்கம் மாறலாம், காவல்துறை அதே தான். அன்றைக்கே நீங்கள் சிபிஐ கேட்டீங்க. அது என்ன அந்த வாய் என்ன வாய் இந்த வாய் என்ன வாயின்னு வடிவேலு பட ஜோக்கு மாதிரியா இருக்கா? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இது ஒரு பெரிய சீக்கு. பக்கத்து வீட்டில் குழந்தை பிறந்தா கூட தான் கிளைம் பண்ணுறது, இது அந்த அரசாங்கத்தின் சீக்கு. அந்த மாதிரி தான் அவங்க த கனிமொழி அவர்களும் இதுக்கு அவங்க கிரெடிட் எடுத்துக்கிறது. நீதிமன்றம் சரியான தீர்ப்பு வழங்கி இருக்கிறது, வரவேற்கிறோம்
நீங்கள் கூட ட்விட்டர் பதிவில் போட்டிருந்தீங்க, பள்ளிக்கூடங்களெல்லாம் நீதி போதனை வகுப்புகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க.
நிச்சயமா. ஏன்னா
இங்கே சென்னையில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஒரு நபர் வந்து வகுப்பு எடுத்தார். அதுக்கே நம்ம அன்பில் மகேஷ் அவர்கள் கடுமையான நடவடிக்கைகள்லாம் எடுத்தாங்க இல்லையா?
அதனால தான் சொல்கிறேன் நான், இது ஒரு பேட்ட ரவுடி மாதிரியாக பிஹேவ் பண்ணுறாங்க மாண்புமிகு அமைச்சர்கள். எதுக்கு நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறது? நான் ஆன்மீகம் என்பது மக்களை நெறிமுறைப்படுத்த, ஆகவே அதை தடுக்கிறதுங்கிற it is negativity. அதனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு அறுபத்தி ஏழு திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எல் பள்ளிகளில் நீதி போதனை வகுப்புகள், மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கிளாஸஸ் நடந்து கொண்டு இருந்தது. உங்கள்கிட்ட மொராலிட்டி இல்லைங்கிறது தான் வனவாச புஸ்தகத்துலேயும் தமிழர் தலைவர் ஈவேராலையும் தெளிவாக தெரியுதே நமக்கு. So you people are immorality, அதனால் நீங்கள் மாணவர்களும் இம்மொராலிட்டிக்காக இருக்கணும், அவங்களுக்கு அந்த பாடம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பிற்போக்கான நடவடிக்கை எடுத்தாங்க அவங்க. ஆனால் குழந்தைகள் இன்னைக்கு இன்னும் மோசமான சூழ்நிலை, அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். நான் அதை வந்து இந்த முறை இருபத்தி ஆறு தேர்தலில் தே மகத்தான ஒரு பெரிய இஷ்யூவாக அது இருக்கும். போதை என்ன காரணம்? பெரிய பெரிய சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு முன்னாடி, சென்ட்ரல் ஸ்கூலுக்கு முன்னாடி, ஏன்னா சமுதாயத்தின் க்ரீம் ஆஃப் எலைட் அவங்களோட குழந்தைகள் படிக்கிற ஸ்கூலுக்கு முன்னாடி எல்லாம் பொட்டலம் விற்கிறது நடந்துக்கிட்டு இருக்கே, இந்த அரசாங்கம் என்ன பண்ணி கொண்டு இருக்கு? இது டோட்டலி இம்மொராலிட்டி பீப்புள். டிஎம்கேன்னா இம்மொராலிட்டி, அதனால தான் இவங்க இந்த மாதிரி நடக்கிறாங்க.